நாகேஸ்வரர் கோவிலில் விசாக நட்சத்திரத்தையொட்டி சுப்பிரமணியருக்கு சிறப்பு வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு, அன்னதானம் வழங்கல். Kumbakonam மாநகரில் நாகதோஷம் போக்கும் முதன்மை ஸ்தலம் என போற்றப்படும் நாகேஸ்வரர் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் சுப்பிரமணியர் வைகாசி விசாகத்தையொட்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. சுப்பிரமணியர் வள்ளி தெய்வ யானைக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். மாதந்தோறும் விசாக நட்சத்திர நாளில் சுப்பிரமணியருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் நிலையில் இந்த வழிபாட்டிற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று முருகனின் அருளை பெற்றனர்.
ॐ वायुस्वेदसिकत्रिकः संवत्सरो विषुवर्णैः नित्येस्तेन जरास्तव सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्यो। देवसेनाभ्यासमेत शिवसुब्रह्मण्य स्वामिने नमो नमः। नीराजनदीपं दर्शयामि।